கேரளா கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தை மையப்படுத்தி நீரோடி முதல் மேல்முடாலம் வரையிலான சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்களை பிடித்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இங்க இங்கிருந்து மீன் பிடிக்க செல்லும் ஒரு சில படகுகளில் இந்த கணவாய் மீன்கள் என்பது பிடிக்கப்படுகிறது. அவ்வாறு அந்த கணவாய் மீன்களை பிடிக்க கடலில் மட்காத பாட்டில் போன்ற பொருட்களையும் அதே போன்று பயன்படுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டு என்பதை முன்வைக்கின்றனர். கணவாய் மீன்களை பிடிக்க செங்கிலிருந்து எடுக்கப்படும் பிளாஸ்டிக் எனப்படும் அந்த பொருளும் அதே போன்று இந்த பிளாஸ்டிக் பாட்டிலையும் கட்டிவிட்டு அந்த கணவாய் மீன்கள் என்பது பிடிக்கப்படுகின்றன. அவ்வாறு இந்த மட்காத பாட்டிலை அந்த கிளாஞ்சியுடன் கட்டி கடலில் வீசும் பொழுது தொடர்ச்சியாக அந்த மீன் வளம் என்பது பாதிக்கப்படுவதாகவும் தொடர்ச்சியாக இந்த கடலில் மட்காத பாட்டிலால் மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுவதாகவும் கூறி இன்றைய தினம் பத்துக்கு மேற்பட்ட படகுகளிலிருந்து அந்த கணவாய் மீன்கள் பிடிக்க சென்ற பாட்டிலுடன் சென்ற அந்த படகுகளை அங்கிருந்த மீனவர்கள் சிறைப்பிடித்தனர். தொடர்ச்சியாக சிறைப்பிடித்தது மட்டுமின்றி அவர்கள் அந்த பாட்டிலை பயன்படுத்தக்கூடாது என கூறியதை தொடர்ந்து இரண்டு பிரிவினருடைய ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டன. இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று அந்த அவர்களிடம் அந்த வாக்குவாதத்தை தொடர்ந்து அங்கு பேச்சுவார்த்தை என்பதை நடத்தினார். பேச்சுவார்த்தையிலும் தற்பொழுதும் அந்த சுமூகமான தீர்வு என்பது ஏற்படாத நிலையில் ஒரு பிரிவினர் தற்பொழுதும் அந்த மீன்களை பிடிக்க கனவு மீன்களை பிடிக்க பாட்டிலை பயன்படுத்தக்கூடாது என கூறி போராட்டத்தில் என்பது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதிகாலை முதலே இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மீன்வளத்துறையும் அரசும் இந்த இது போன்ற மட்காத பாட்டிலை பயன்படுத்த தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒரு சில மீனவர்கள் இது போன்ற பொருட்களை பயன்படுத்துவதை உடனே தடை செய்ய வேண்டும், அதற்கான ஒரு உத்தரவை மாவட்ட நிர்வாகம் உடனே வெளியிட வேண்டும் என கூறி தற்பொழுதும் இந்த போராட்டத்தில் என்பது மீனவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். போலீசாரும் தற்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். கியாரா.